எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயம். பொதுவாகவே அரச குலத்தை சார்ந்த பெண்களுக்குமே அந்த காலம் தொன்று தொட்டு சொத்து உரிமைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பெண்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அது மாதிரியான உரிமைகள்லாம் கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு புன்செய் நன்செய் நிலங்கள் கொடுப்பாங்க. அவங்களோட தகுதிக்கும் அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒவ்வொரு அரச குல பெண்களுக்கும் கொடுப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட உரிமை. அவங்க எதற்கு வேணால் அதை செலவிடலாம், எதற்கு வேணால் அவங்க அதை உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி cholarkula பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா சிவாலயம் எழுப்பதற்கு, வேறு ஆலயங்களோட திருப்பணிகளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்களோட உணவுக்காக கொடுப்பாங்க. சிவனடியார்களுக்கு அமுது படைப்பதற்காக செலவிப்பாங்க. இது வந்து அவங்களோட உரிமை, அவங்க எதற்கு வேணால் பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம குந்தவை தேவி பார்த்தீங்கன்னா அது அப்படியே நேர் எதிராக இருப்பாங்க. என்ன மாதிரியாக உபயோகப்படுத்துவாங்கன்னா, தனது தந்தையான சுந்தரச்சோழ சக்கரவர்த்தி வந்து நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறதை பார்த்தது வந்து அவங்க ஆதுரசாலை தான் கட்டணும்னு ஆசைப்பட்டு தான் நம்ம ஆல்ரெடி பார்த்த பதிவில் பார்த்துருக்கோம். ஆதுரசாலை வந்து பழையாறையில் கூட ஒன்று இருந்துச்சு இல்லைங்களா? ஆதுரசாலை தான் வைப்பாங்க. ஆதுரசாலைனா வைத்தியசாலை. அதே மாதிரி இப்போ தஞ்சையிலும் வந்து ஒரு ஆதுரசாலை வந்து ஆரம்பிக்கணும்னு குந்தவை முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சொத்துல இருந்து அது எப்போ ஆரம்பிக்கலாம், நல்ல நாளான விஜயதசமி நாளில் நம்ம பார்த்துடலாம்னு சொல்லி அதுக்கான சாசனமெல்லாம் எழுத ஆரம்பிச்சாச்சு. எந்த இடத்துல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ விஷயம். அவங்க என்ன பண்ணுறாங்க, குந்தவை வந்து அதற்கான இடத்த வந்து தேர்வு செய்கிறாங்க. தஞ்சை கோட்டைக்கு வெளியிலே இருக்கிற புறம்பாடியில் வந்து பெருமாள் கோயிலுக்கு எகுத்த மாதிரியே இருக்கிற ஒரு கருட மண்டபம்னு ஒன்று இருக்குது, அங்கே ஆரம்பிக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது சுந்தரசோழ, அதுக்கு வந்து சுந்தரசோழ ஆதுரசாலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதற்கு முன்னாடியே தனது பாட்டனோட ஒரு பெயரில் தான் வந்து ஆதுரசாலை பழையாறையில் வச்சுருக்காங்க. இப்போ அவர் தந்தையோட பெயர் சுந்தர சோழ ஆதுரசாலைன்னு வச்சுட்டு ஆரம்ப விழா வந்து அங்கே நடக்குது. திருமால் வந்து காக்கிற தெய்வம், கருடாழ்வார் வந்து அமுதம் கொண்டு வந்து கொடுத்தவர். விஷ்ணு கோயிலை ஒட்டியே இந்த கருட மண்டபம் இருக்கிறதுனால குந்தவை பிராட்டிக்கு ரொம்ப பிடிச்சி போய் அங்கே ஆதுரசாலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விழாவிற்கு தஞ்சையிலேருந்து யாரெல்லாம் வந்து தஞ்சையில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னா நகரத்தில் மக்கள், அக்கம் பக்கத்து கிராமவாசிகள், அது மாதிரி கணக்கே இல்லாமல் எல்லையற்ற ஆண்களும் பெண்களும் அழகாக குழந்தைகளும் அலங்கார ஆடைகள் ஆபரணங்கள்லாம் போட்டு கோலாகலமாக திரண்டு வந்திருக்காங்க. சோழ சக்கரவர்த்தியோட இந்த அமைச்சர்கள், பெருதர சிறுதர அதிகாரிகள், இது மாதிரி கல் தச்சர்கள், செப்பு பட்டயம் வந்து கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி ஏராளமானோர் அங்கே வந்து கூடியிருக்காங்க. தார தப்பட்டையெல்லாம் வாத்தியங்கள்லாம் அப்படியே எட்டு திசைக்கும் அப்படியே முழங்குது. அவ்வளோ ஒரு வேலைக்கார படையினரும் வந்திருக்காங்க. தஞ்சை கோட்டையோட காவல் படை வீர வாள்கள் வேல்களை சுழற்றி டனார் டனார்னு அப்படியே சத்தம் போடுறாங்க. பழுவேட்டையர்கள் இரண்டு பேருமே வந்து யானை மீது ஏறி கம்பீரமாக வராங்க அந்த விழாவுக்கு. இளவரசர் மதுராந்தக தேவரும் வெள்ளை புறவின் மேலே ஏறி அப்படியே உட்கார தெரியாமல் தவிச்சுக்கிட்டு அப்படியே வராரு. இளவரசி குந்தவை பிராட்டியும் அவருடைய தோழிகளும் முதிய அரண்மனையில் இருக்கிற எல்லா பெண்களுமே வந்து பல்லக்கில் ஏறி பவனி வராங்க.
இன்னொரு பக்கம் இருந்து பழுவூர் இளையராணி நந்தினி தேவியும் பனை லட்சணை கொண்ட தந்த பல்லக்குல வர்றாங்க. அரண்மனை ம பெண்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற நீலப்பட்டு அப்படியே போட்டிருக்க இடத்துல குந்தவை தேவியும் பழுவூர் ராணியும் மற்ற பெண்களும் வந்து அமர்றாங்க. பிறகு பெரிய பழுவேட்டையரும் சமிக்கை செஞ்சதும் அந்த வைபவம், அந்த விழா வந்து ஆரம்பிக்குது. முதல்ல ஓதுவா மூதி மூ மூர்த்திகள், அதாவது ஓதுவா மூர்த்திகள் அப்படின்னு இருவர் இருக்காங்க. மந்திரமாவது நீரு என்ற தேவார பதிகத்தை பாடுறாங்க அந்த ரெண்டு பேரும். யாழ் மத்தளம் முதலிய இசைக்கருவிகள்லாம் அப்படியே அதோட ஒத்துழைச்சு அது கூட இனிமையாக அந்த பாட்டும் பாடிக்கிட்டு மக்கள் அப்படியே அதை கேட்டு மெய் மறந்தே போகிறாங்களாம். அந்த பெரிய மக்கள் கூட்ட மக்கள் கூட்டத்தில் அப்போ ஒரு நிசப்தம், ஒரு அமைதியே நிலவுது. ஏன்னா எல்லாம் மெய் மறந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அரண்மனை பெண்கள் அமர்ந்திருந்த இடத்துல மட்டும் ஒரு மெல்லிய குரலில் ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. யார் அவங்க? பழுவூர் இளையராணி நந்தினி குந்தவையை நெருங்கி உட்கார்ந்து, தேவி, முன்னொரு காலத்துல சம்பந்த பெருமான் இந்த பாடலை பாடி திருநீரிட்டு பாண்டிய மன்னரின் நோயை தீர்த்தார் அல்லவா? இப்போது ஏன் இந்த பாடலுக்கு அந்த சக்தி இல்லை? பாடலுக்கு சக்தி இல்லை விட்டாலும் திருநீற்றுக்கு சக்தி இல்லாமல் போய்விடுமா? மருந்து, மூலிகை, மருத்துவர், மருத்துவச்சாலை இவ்வளவும் இல்லாமல் இக்காலத்தில் முடிவு இருந்தும் இந்த காலத்தில் முடியலையே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ராணி, அந்த நாளில் உலகம் தர்மம் மேலோங்கி இருந்தது, அதனால மந்திர திருநீற்றுக்கு அவ்வளோ சக்தி இருந்தது. ஆனால் இப்போது உலகில் பாவம் முதல்ல அதிகமாயிட்டு இருக்கு. அரசருக்கு விரோதமான சதி செய்கிற துரோகிகள்லாம் நாட்டில் நிறையா வந்துட்டாங்க. இப்படியெல்லாம் முன்னாடி நம்ம நாட்டில இருந்து நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அதனால தான் மந்திரத்தோட சக்தி குறைஞ்சு போய் மருந்து வேணுமா இருக்குது, இல்லைன்னா திருநீரிலேயே சரி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அப்படியே பா சொல்லிட்டு அவங்களோட முகத்தை உத்து பார்க்குறாங்க. நந்தினியோட முகத்துல எந்த ஒரு மாறுதலும் காணவில்லை. அப்படியா, அரசருக்கு விரோதமான சதி செய்கள் துரோகிகள்லாம் இங்க இருக்காங்களா? சதிகள்லாம் நடக்குதா? யார் அவங்க அப்படின்னு பொறுமையா கேட்குறாங்க. அதுதான் எனக்கும் தெரியவில்லை. சிலர் ஒருவரை சொல்கிறார்கள், சிலர் இன்னொருவரை சொல்கிறார்கள். எது உண்மை என்று கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதனால இங்கேயே இருக்கலாமான்னு யோசனையில இருக்கேன். பழையாறையில இருந்தா உலக நடப்பு என்னன்னே தெரியாது போல இருக்கு. துரோகம் இதெல்லாம் வந்து ராஜ துரோகத்தெல்லாம் வந்து ரொம்ப கொடியதுதான். அதெல்லாம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு குந்தவை சொல்றாங்க. நல்ல முடிவு தான் செஞ்சிருக்கேங்க. என்னை கேட்டால் நீங்கள் இங்கேயே தங்குறது தான் நல்லது. இல்லைன்னா ராஜ்யம் வந்து குட்டிச்சுவராக போயிடும். நானும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்கிறேன். எங்கள் வீட்டில் விருந்தாளி வந்திருக்கிறான், அவனும் தங்களுக்கு உதவி செய்யக்கூடும் என்றான். விருந்தாளியா? அது யார் அந்த விருந்தாளின்னு குந்தவை கேட்கிறான். கடம்பூர் சம்புவரைய மகன் கந்தமாறன் தான். தாங்கள் அவனை பார்த்திருக்கிறீர்களா? தென்னை மர உயரமா வாட்ட சாட்டமா இருக்கிறான். ஒற்றன் என்றும் துரோகி என்றும் ஓயாமல் பிதற்றிக் கொண்டே இருக்கிறான். ராஜ துரோகத்தை பற்றி சற்று முன் சொன்னீர்களே, ராஜ துரோகத்தை காட்டிலும் பெரிய துரோகம் இன்னதென்று தங்களால் சொல்ல முடியுமா? நன்றாய் சொல்ல முடியும். கைப்பிடித்த கணவனுக்கு பெண்ணாய் பிறந்த ஒருத்தி துரோகம் செய்தால் அது ராஜ துரோகத்தை காட்டிலும் கொடியதுதான். இப்படி சொல்லிவிட்டு குந்தவை தேவி நந்தினியின் முகத்தை உற்று பார்த்தாள். அவள் எதிர்பார்த்த மாறுதல் ஒன்றுமே நிகழவில்லை. நந்தினியின் முகத்துல முன் போலவே மோகன புன்னகை தவழ்ந்தது. தாங்கள் சொல்வது ரொம்ப சரி. ஆனால் கந்தமாறன் ஒப்புக்கொள்ள மாட்டான். எல்லாவற்றிலும் கொடிய துரோகம் சிநேக துரோகம் சிநேகித துரோகம்தான் என்று சொல்வான். அவனுடைய அருமை நண்பன் என்று கருதிய ஒருவன் ஒற்றனாக மாறி போனதும் அல்லாமல் இவனோட முதுகில் குத்தி போட்டுவிட்டு ஓடி போய் போய்விட்டானாம். அது முதலாவது கந்தமாறன் இவ்விதம் பிதற்றி கொண்டே இருக்கிறான். யார் அவன் அவ்வளவு காரியத்தை செய்தவன்? யாரோ வந்தியத்தேவனாம். தொண்டை நாட்டில் திருவெள்ளம் என்னும் ஊரில் முன்பு அரசம் புரிந்த வாணர் குலத்தைச் சேர்ந்தவனாம். தாங்கள் கேள்விப்பட்டதுண்டா? குந்தவை தன் முத்து போன்ற பற்களினால் பவள செவ்விதழ்களை கடித்து கொண்டாள். எப்போதோ கேட்ட மாதிரி இருக்கிறது. பிற்பாடு என்ன நடந்தது? பிற்பாடு என்ன? கந்தமாறனை முதுகில் குத்தி போட்டு அவனுடைய சிநேகிதன் ஓடிவிட்டான். அந்த ஒற்றனை பிடித்து வருவதற்கு என் மைத்துனர் ஆள்கள் அனுப்பியிருக்கிறதாக ஒரு கேள்வி. அவன் ஒற்றன் என்பது எப்படி நிச்சயமாக தெரியும்? அவன் ஒற்றனோ இல்லையோ எனக்கு என்ன தெரியும்? சம்புவரையர் மகன் சொல்லும் வைத்துதான் சொல்கிறேன். தாங்கள் வேண்டுமானால் நேரில் அவனிடமே கேட்டு எல்லா விவரமும் தெரிந்து கொள்ளலாம். ஆமாம், சம்புவரையர் மகனை நானும் பார்க்க வேண்டியதுதான். அவன் பிழைத்ததே புனர்ஜன்மம் என்று கேள்விப்பட்டேன். அப்போது முதலாவது பழுவூர் அரண்மனையிலே நான் அவன் இருக்கிறானா? ஆம், காயம்பட்ட மறுநாள் காலையில் நம் அரண்மனையில் கொண்டு வந்து போட்டார்கள். காயத்துக்கு வைத்திய சிகிச்சை செய்ய வேண்டிய பொறுப்பும் என் தலையில் விழுந்தது. மெதுவாக உயிர் பிழைத்து கொண்டான். காயம் இன்னும் முழுவது ஆறியபடி இல்லை. நீங்கள் பக்கத்தில் இருந்து பராமரித்து இன்னும் முழுதும் குணமாகவில்லை என்பது ஆச்சரியமான விஷயம்தான். ஆகட்டும் ராணி, நான் அவசியம் வந்து அவனை பார்க்கிறேன். சம்புவரையர் குலம் நேற்று முந்தா நாள் தான் ஏற்பட்டதா? பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்திலிருந்தே வீரப்புகழ் பெற்ற குலம் அல்லவா? அதனாலேயே தான் நானும் சொன்னேன், கந்தன்மாறனை பார்க்கும் எங்கள் அர ஏழை அரண்மனைக்கு எழுந்து வருவீர்கள் அல்லவா என்றாள் நந்தினி. இதற்குள் தேவார பாடல் முடிந்தது. வாசிப்புகள்லாம் ஆரம்பித்து விட்டது. முதலில் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் திருமுகம் படிக்கப்பட்டது. நமது திருமகளார் குந்தவை பிராட்டிக்கு நாம் சர்வமானியமாக எடுத்துக் கொடுத்திருந்த நல்லூர் மங்களம் கிராமத்தின் வருமானம் முழுவதையும் இளைய பிராட்டிக்கு தஞ்சை புறவாம்படி ஆதுரசாலைக்கு அளிக்க உவந்திருப்பதால் அந்த ஊர் நன்சை நிலங்கள் யாவற்றையும் இறையிலி நிலமாக செய்திருக்கிறோம் என்று அந்த ஓலையில் சக்கரவர்த்தி தெரியப்படுத்தியிருந்தார். திருமந்திர ஓலை நாயகர் அதை படித்த பின் தனாதிகாரி பெரிய பழுவேட்டரையரிடம் கொடுக்க, பழுவேட்டரையர் அதை இரு கரங்களாலும் பெற்று கண்களில் ஒற்றிக்கொண்டு கணக்காயரிடம் கொடுத்து கணக்கில் பதிய வைத்துக் கொள்ளும்படி சொன்னார். பிறகு குந்தவை பிராட்டியின் தனாசிலா சாசனம் படிக்கப்பட்டது. மேற்கூறிய கிராமத்து சர்வமானிய நிலங்களை அந்த ஊர் விவசாயிகளே சகல உரிமைகளுடன் அணிவித்துக் கொண்டு தஞ்சாவூர் சுந்தர சோழ ஆதுரசாலை வைத்திருக்க ஆண்டு ஒன்றுக்கு இருநூறு கலம் நெல்லும் ஆதுரசாலையில் சிகிச்சை பெறும் நோயாளிக்காக தினந்தோறும் ஐம்பது படி பசும்பாலும் ஐந்து படி ஆட்டுப்பாலும் நூறு இளநீரும் அனுப்ப வேண்டியது என்று கருங்கலில் செதுக்கப்பட்டிருந்ததுடன் எழுதியவன் பெயரும் எழுதியதை மேற்பார்வை செய்த அதிகாரிகளின் பெயர்களும் அதில் விவரமாக எழுதப்பட்டது.
அந்த சிலாசாசனத்தை படித்த பிறகு அங்கு இந்த விழாவுக்காக வந்திருந்த நல்லூர் மங்கள கிராம தலைவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிராம தலைவர்கள் சாசன கல்லை பயபக்தியுடன் வாங்கி கொண்டு அருகில் நின்ற யானை மீது ஏற்றினார்கள். அப்போது மதுரை கொண்ட கோ ராஜகேசரி சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க என்று ஆயிரம் ஆயிரம் குரல்கள் எழுந்து ஒலி எட்டு திசையும் பரவியது. அந்த குரல் ஒலியுடன் போட்டியிட்டு கொண்டு நூறு அறப்பறைகளின் முழக்கம் எழுந்து வானை அளாவியது. பின்னர் வரிசை கேரகமாக இளைய பாராட்டி குந்தவை தேவி வாழ்க, வீரபாண்டியன் தலை கொண்ட வீராதி வீரர் ஆதித்த கரிகாலர் வாழ்க, ஈழங்கொண்ட இளவரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க, சிவஞான கண்டராதித்தரின் தவப்புதல்வர் மதுராந்தக தேவர் வாழ்க என்றெல்லாம் கோஷங்களும் எழுந்தன. கடைசியில் தனாதிகாரி தானிய பண்டார தலைவர் இறைவிதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டரையர் வாழ்க, தஞ்சை கோட்டை தலைவர் சின்ன பழுவேட்டரையர் க வாழ்க என்ற கோஷங்களும் எழுந்தபோது ஒலியின் அளவு பெரிதும் குறைந்துவிட்டது. பழுவூர் வீரர்கள் மட்டுமே அக்கோஷங்களை செய்தார்களோ தவிர கூடியிருந்த பொதுமக்கள் அதிகமாக அதில் கோஷமே எழுப்பவில்லை. அப்போது பழுவூர் இளையராணியின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று குந்தவை பிராட்டி முயற்சி செய்தும் பலனளிக்கவில்லை. முக்கியமாக ஆதித்த கரிகாலரை பற்றி வாழ்த்தொலி எழுந்த சமயத்தில் நந்தினியின் முகத்தை பார்த்திருந்தால் இரும்பு நெஞ்சு படைத்த இளைய பிராட்டி கூட பெரிதும் திகில் கொண்டிருப்பாள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை.